ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இஸ்ரேலிய குகையில் முப்பத்தி ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான வழிபடும் இடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. குகைகள் நீண்ட காலமா மனிதகுலத்தின் கடந்த காலத்திற்கான ஜன்னல்களா உள்ளது. நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் எதை நம்பினார்கள், எப்படி அவர்கள் சுற்றுச்சூழலுடன் தொடர்பு கொண்டார்கள் என்பதற்கான தடயங்களை இது கொடுக்கிறது. வடக்கு இஸ்ரேலில் லெபனானின் எல்லைக்கு அருகில் ஒரு குகை பல புதிர்களை கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டில் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மனோட் குகை பல முக்கியமான தொல்பொருள் கண்டுபிடிப்புகளின் தளமாக இருந்து வருகிறது. இங்கு சமீபத்திய ஆராய்ச்சி ஒன்று முற்றிலும் புதிய ஒன்றை கண்டறிந்திருக்கு. அது பண்டைய சடங்குகளுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆழமான அறை. இந்த குகையின் நுழைவாயிலுக்கு கீழே எட்டு மாடிகள் கீழ்ப்பக்கமாக அறைகள் உள்ளது. இது இருட்டாகவும் ஒதுங்கியதாகவும் அன்றாட நடவடிக்கைகள் நடைபெறும் இடத்திலிருந்து வெகு தொலைவிலும் உள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஸ்பெயினின் ஆராய்ச்சியாளர்கள் இப்படி தனிமையாக இருப்பது தற்செயலானது அல்ல என சொல்கிறார்கள். அந்த இடம் சுமார் முப்பத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வழிபாட்டிற்கான இடமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. அறைக்குள் ஆராய்ச்சியாளர்கள் குழு ஆமை ஓடு உருவத்துடன் செதுக்கப்பட்ட கல்லை கண்டுபிடித்தது. இது ஒரு சிறிய இடத்தில் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது. இது ஒரு சின்னமாகவோ அல்லது ஆன்மீக சின்னமாகவோ செயல்பட்டிருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். அவர்கள் அந்த அறையில் மரச்சாம்பலின் தடயங்களை கண்டுபிடித்துள்ளனர். இது பழங்கால மனிதர்கள் இந்த இடத்தில் தங்களுடைய விழாக்களை நடத்தும் பொழுது அங்கு வெளிச்சத்திற்காக தீப்பந்தங்களை எடுத்து சென்றதாக கருதப்படுகிறது. அந்த அறை சத்தத்தை அதிகரிக்கும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அங்கு சடங்குகள் நடக்கும் பொழுது ஒரு தனித்துவமான உணர்ச்சி அனுபவத்தை அதிகரித்து கொடுக்கும். இந்த விஷயங்கள் சரியாக இருந்தால் இது ஆசியாவின் பழமையான சடங்கு தளமாக இருக்கலாம் என நம்புகின்றனர். ஆரம்பகால மனிதர்கள் இங்கு உயிர் வாழ்வதற்கு மட்டும் இங்கு வசிக்கவில்லை என கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன. அவர்கள் ஆன்மீக நடைமுறைகளை உருவாக்கி இயற்பியல் உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றை இணைக்க வழிகளை கண்டுபிடித்துள்ளனர் என நம்பப்படுகிறது. மனோட் குகை ஏற்கனவே மனித வரலாற்றில் உள்ள பல விஷயங்களை வழங்கியுள்ளது. அங்குள்ள மிகவும் பிரபலமான கண்டுபிடிப்புகளில் ஐம்பத்தி ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான மண்டை ஓடு உள்ளது. இது நியாண்டர்தால் மற்றும் நவீனகால மனித வம்சாவளியை கொண்ட ஒரு நபருக்கு சொந்தமானது என்று கருதப்படுகிறது. இரண்டு இனங்களுக்கிடையில் இனக்கலப்பு செய்ததற்கான சில தெளிவான ஆதாரங்களை இது வழங்கியது என சொல்லப்படுகிறது. இப்போது இந்த அறையின் ஆய்வு மூலம் ஆராய்ச்சியாளர்கள் தொலைதூர கடந்த கால வாழ்க்கையின் மற்றொரு அம்சத்தை கண்டுபிடித்துள்ளனர். ஆன்மீகம் மற்றும் சமூகம் பற்றிய சிக்கலான கருத்துக்களை இன்றும் பிரதிபலிக்கும் வழிகளில் ஆரம்பகால மனிதர்கள் எவ்வாறு ஆராயத் தொடங்கினர் என்பதை இந்த குகைகளில் நடத்தப்பட்ட சடங்குகள் காட்டுகிறது.